ப்ளவுஸுக்கு நீங்கள் எந்த டிசைன் வைக்கிறீங்கனாலுமே அந்த சமோசா டைப்போ இல்லைன்னா எந்த டைப்பில் நீங்கள் ப்ளவுஸுக்கு டிசைன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த சமோசா இதில் வந்து நம்ம கட் பண்ணும்போது என்னென்னா சைடில் பிசுறு பிசுறாக வருது இல்லையா? அப்படி பிசுறு வரும்போது அந்த நூல்லாம் சரியும். அந்த நூல்லாம் சரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அது ஒரு இரிட்டேட்டிங்காகவும் இருக்கும். ரெண்டாவது ஃபினிஷிங்கும் காட்டாது. ரெண்டாவது நம்ம வந்து என்ன தான் லேஸு வச்சு பெரிய லேஸோ சின்ன லேஸோ வச்சு அதுக்கேற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லேஸு வச்சு அடித்தாலுமே அது நேராக நேராக என்ன செய்யும், நூல் சரிஞ்சு அப்படியே வெளியிலே வந்துடும். இப்போ இந்த டிசைன்லேயும் பாருங்களேன், சைட்லேயும் நூல் சரியும். சைடில் தான் நம்ம லேஸ் வைப்போம், அந்த பக்கம் இந்த பக்கமும் லேஸ் வைப்போம், சென்டரில் மணியை கட்டுவோம். நீங்கள் இந்த மாதிரி தீயில வாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. வாட்டிட்டிங்கன்னா ஃபினிஷிங்காக வந்துடும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் எந்த டிசைன் வைக்கிறதா இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், ப்ளவுஸு ஃபினிஷிங்காக வரும்.